வணக்கம் friends, welcome to our channel Village CEO. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் army யில் வேக்கண்ட் விட்டுருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கான ஏஜ் எலிஜிபிள் என்ன, எப்போ அப்ளை பண்ணணும், இதை பற்றின முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது இப்போ எந்த ஏஆர்ஓக்கான செலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore ARO, army recruiting office, Coimbatore. இது எதுக்கு கீழே எடுக்கிறாங்க அப்படின்னா, 2025-26க்கான ஒரு செலெக்ஷன் தான். அக்னிபாத் ஸ்கீமில் தான் எடுக்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு அக்னிபாத் ஸ்கீமை பற்றி தெரியும். 4 வருஷம் மட்டும்தான் நம்ம வேலை செய்ய முடியும். அதுக்கப்புறம் நம்ம ரிட்டையர்மெண்ட் வந்துட வேண்டியது தான். இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 12 மார்ச் 2025லேருந்து 10 ஏப்ரல் 2025 வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அடுத்து இதுக்கான எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டான டேட் இப்போ வரைக்கும் இன்னும் கொடுக்கல. ஆனால் எக்ஸாம் வந்து ஜூன் 2025, இந்த வருஷமே ஜூன் மாதம் எக்ஸாம் இருக்கும். இப்போ இது பார்த்தோம்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா கோயம்புத்தூர் ஏஆர்ஓ கீழே இருக்கிற 11 மாவட்டங்களில் சேர்ந்த இளைஞர்கள் மட்டும்தான் இந்த இராணுவ தேர்வில் கலந்துக்க முடியும். அப்படி அந்த 11 மாவட்டம் எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர், அடுத்து திருப்பூர், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை, தேனி மற்றும் தருமபுரி. இந்த 11 மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த செலெக்ஷனில் அட்டன் பண்ண முடியும். மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்க இதில் அட்டன் பண்ண முடியாது. அடுத்து இதில் என்னென்ன கேட்டகரி இருக்குது, அதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டி, அதாவது ஷார்ட்டாக ஜிடின்னு சொல்லுவோம். ஜிடிக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா, 10th pass பண்ணியிருக்கணும் வித்து 45% மார்க். இந்த 45% மார்க்குன்றது ஓவரால் பர்சன்டேஜில் 45 இருக்கணும்.
அது இல்லாமல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் மினிமம் 33% மார்க் இருக்கணும். இப்போ ஓவரால் பர்சன்டேஜ் 45, அப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஈச் சப்ஜெக்டில் வந்து 33% மார்க் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து அக்னிவீர் டெக்னிக்கல், இதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 10th + 2 முடிச்சிருக்கணும். அதாவது 10th முடிச்சுட்டு அடுத்து 11th 12thன்ற இந்த 2 வருஷத்தில் முடிச்சிருக்கணும். சப்போஸ் அட்டம்ப்ட் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் எடுத்து 12th pass பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதுவும் நம்ம ஜிடி மாதிரி இதுக்கும் பர்சன்டேஜ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தோம்னா science with physics, chemistry, maths, English, இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் மினிமம் 50% மார்க் இருக்கணும். மினிமம் இந்த ஒவ்வொரு சப்ஜெக்டும் 50%. அது இல்லாமல் ஓவரால் பர்சன்டேஜ் 40% ஆச்சு இருக்கணும். ஓவரால் பர்சன்டேஜ் வெறும் 40 தான் இருக்குது, ஆனால் மினிமம் 50% சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க எல்லா சப்ஜெக்ட்டும் மென்ஷன் பண்ண கிடையாது. ஏன்னா இங்கே இன்னும் பயாலஜி, இந்த மேக்ஸ் பயாலஜி படிச்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே பயாலஜி இருக்கும், அப்புறம் தமிழ் சப்ஜெக்ட் இருக்கும், இதெல்லாம் சேர்த்து ஓவரால் 40%. ஆனால் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிற சப்ஜெக்டில் மினிமம் 50% மார்க் வேணும். அது இல்லாமல் வேறு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா NIOS and IT course. IT course வந்து மினிமம் 1 இயர் வந்து பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி 2 years technical training from ITI, 2 years வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங் ஐடிஐயில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லாச்சு 2 இல்லை 3 வருஷத்துக்கான டிப்ளமோ வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னா அக்னிவீர் டெக்னிக்கலில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Agniveer clerk and store keeper technical, இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் 12th முடிச்சிருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான் 10+2 அப்படின்ற ரேஷியோவில் தான் முடிச்சிருக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் நம்ம அட்டம்ப்ட் எடுத்து கிளியர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுக்கான பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா arts, commerce, science with 60% marks in aggregate, அதாவது ஓவரால் பர்சன்டேஜ் 60% வேணும். ஆனால் ஆர்ட்ஸு, காமர்ஸு, சயின்ஸ் இதில் வந்து எது இருந்தாலும் ஓகே. அது மட்டும் இல்லாமல் மினிமம் 50% இன் ஈச் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் 50% ஆச்சும் மார்க் இருக்கணும். ஓவரால் பர்சன்டேஜ் 60% இருக்கணும். அடுத்து ட்ரேட்ஸ்மேனுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா சிம்பிள், ஜஸ்ட் வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும். இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான பர்சன்டேஜ் தேவையில்லை. ஓவரால் பர்சன்டேஜ் வந்து 33% எடுத்து 10th pass பண்ணியிருந்தால் போதும்.
அடுத்து ட்ரேட்ஸ்மேனில் 8th qualification ஒன்று இருக்குது. இதில் வந்து இதுவும் ஜஸ்ட் சிம்பிள் 8th pass பண்ணியிருந்தால் போதும். ட்ரேட்ஸ்மேன் 10th என்ன கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பர்சன்டேஜ் வந்து ஓவரால் பர்சன்டேஜ் 33% இருந்தாவே போதும். அடுத்து இது எல்லாத்துக்குமான ஏஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 17.5 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் மட்டும்தான் இந்த திட்டத்தில் நம்ம இராணுவத்தில் சேர முடியும். இதுக்கான டேட் ஆஃப் பர்த் என்ன டீட்டெயில் அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து 1 அக்டோபர் 2004 பிறந்திருக்கணும். அடுத்து 1 ஏப்ரல் 2008 இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இந்த ரெண்டு டேட்டுக்கும் இடைப்பட்ட டேட்டில் பிறந்திருந்தால் மட்டும்தான் இதுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். இந்த டேட்டுக்கு 1 அக்டோபர் 2004க்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் இல்லை 1 ஏப்ரல் 2008க்கு பின்னாடி பிறந்திருந்தாலும் நம்ம இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணி இராணுவத்தில் சேர முடியாது. அடுத்து இதுக்கான மினிமம் ஹைட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் பிளைன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, தெலுங்கானா இது மூணுத்துக்குமே minimum height GD all arms Agniveer tradesman 10th pass இல்லை 8th pass இது ரெண்டுத்துக்குமே வந்து மினிமம் 166 இருக்கணும். டெக்னிக்கலுக்கு வந்து பார்த்தோன்னா 165 ஹைட் இருந்தால் போதும். அடுத்து ஸ்டோர் கீப்பருக்கு, கிளர்க் அண்ட் ஸ்டோர் கீப்பருக்கு 162 இருந்தால் போதும். ஆனால் செஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஈக்குவல் தான். நார்மலாக வந்து 77 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் விரிஞ்ச நிலையில் இருக்கணும். இப்போ 77 சென்டிமீட்டர் மார்பளவு நார்மலாக இருக்குது அப்படின்னா அதை எக்ஸ்பென்ஷன் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா வரணும். அப்படி கம்மியாக வருதுனாலையும் பிசிக்கலில் டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாது. அடுத்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கான ஹைட்டு, செஸ்ட்டு, வெயிட் இதெல்லாம் வந்து என்னென்னு பார்க்குறோன்னா outstanding sports person international, national, state, அடுத்து district, college, school, state university, board championship. இதுக்கான ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஹைட்டில் 2 சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு தளர்வு அளிக்கப்படும். இப்போது மினிமம் ஹைட் வந்து ஜிடிக்கு பார்த்தா 166ன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா 164 இருந்தாவே போதும், நீங்கள் இதில் அப்ளை பண்ணி உள்ளே போக முடியும். அடுத்து செஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக 77 வேணும். எக்ஸ்பென்ஷனில் வந்து 5 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா வேணும். ஆனால் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த 77 தேவையில்லை.
74 இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வெயிட் பார்த்தோம் அப்படின்னா 5 கிலோ வந்து வெயிட் கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இருக்கிற இந்த பாக்ஸில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹைட்டு, அதுக்கான வெயிட்டு, இது ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. நான் இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக என்சிசி சர்டிஃபிகேட். இப்போ என்சிசியில் ஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்னா மார்க் வந்து இது வந்து பொதுவாக நம்ம ரன்னிங் எந்த பேட்சில் உள்ளே வந்தோம், பில்லப்ஸ் எடுத்தோம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுத்துக்கும் மார்க் கால்குலேட் பண்ணிட்டு வருவாங்க. அதுபடி என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜிடிக்கு 5 மார்க்கு, கிளர்க்குக்கும் 5 மார்க்கு, டெக்னிக்கல் 5 மார்க்கு, ட்ரேட்ஸ்மேனுக்கு 5 மார்க்கு. இதுவே என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஜிடிக்கு 10 மார்க்கு, கிளர்க்குக்கு 10 மார்க்கு, டெக்னிக்கல் 10 மார்க்கு, ட்ரேட்ஸ்மேனுக்கு 10 மார்க்கு. இதுவே என்சிசியில் சி சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா ஜிடிக்கு அதிகமாக வரும், மற்ற மூணுமே வந்து சேம் மார்க் தான் வரும். ஜிடிக்கு 20 மார்க்கு, மற்ற கிளர்க்கு, டெக்னிக்கல், ட்ரேட்ஸ்மேன் எல்லாத்துக்கும் 15 மார்க்கு தான் வரும். அடுத்ததாக என்சிசியில் சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் ரீபப்ளிக் டே பரேடில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஜிடிக்கு 25 மார்க்கு, மற்ற எல்லாத்துக்குமே 20 மார்க் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது அதே போனஸ் மார்க்கில் ஐடிஐ இல்லை டிப்ளமோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா 10th plus 2 years கோர்ஸில் ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 20 மார்க் கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா டெக்னிக்கலுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, ஜிடிக்கு கிடையாது, கிளர்க்குக்கும் கிடையாது, ட்ரேட்ஸ்மேனுக்கும் கிடையாது, டெக்னிக்கலுக்கு மட்டும்தான் இந்த போனஸ் மார்க் கிடைக்கும். அடுத்து 10th plus 2 வருஷம் இல்லாட்டி 3 வருஷம் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா 30 மார்க் கிடைக்கும். அடுத்து 12th plus 1 year course ITI பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலேயும் 30 மார்க் கிடைக்கும். அடுத்து 12th அது இல்லாமல் 2 வருஷம் ஐடிஐ கோர்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 40 மார்க்கு. அடுத்து 12th முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா 50 மார்க் போனஸ் மார்க் கிடைக்கும்.
அடுத்தது இப்போ இந்த army யில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான லீவு எப்படி இருக்கும் அப்படின்னா வருஷத்துக்கு 30 நாள் தான் லீவ் இருக்கும். 6 months கிடையாது, 1 இயருக்கு 30 நாள் தான் லீவ் இருக்கும். உடல்நிலை சரியில்லாத ரீசனில் ஏதாச்சும் லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் மெடிக்கல் அட்வைஸ், அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் மூலிமா அவங்க என்ன நமக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து நமக்கு அந்த லீவ் இருக்கும். அடுத்தது சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம், இது வந்து அக்னிவீர் ஸ்கீமில் போகிறதுனால 4 வருஷத்துக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். அதுக்கடுத்து ரிட்டையர்மெண்ட்டு தான். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட் இயரில் 30,000 வந்துட்ருக்கும். இது வந்து நமக்கு நம்ம கைக்கு கிடைக்கக்கூடியது வந்து 21,000. இது வந்து அப்ராக்சிமேட்டு தான், கொஞ்சம் கண்டிப்பாக மாறுபடும். இதுதான் இந்த ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் கிடைக்கணுது கிடையாது, கண்டிப்பாக மாறும். ரெண்டாவது வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா 33,000 ரூபா சேலரி, ஆனால் நமக்கு கிடைக்கிறது 23,100 ரூபா அக்கௌண்ட்டில் வந்துடும். அடுத்து மூணாவது வருஷம் பார்த்தோம்னா 36,500 ரூபா சேலரி, 25,550 ரூபா நம்ம கைக்கு கிடைக்கும். லாஸ்ட் நாலாவது வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா 40,000 ரூபா சேலரி, 28,000 ரூபா நமக்கு அக்கௌண்ட்டுக்கு கிடைச்சிரும். சரி, இங்கே 30,000 ரூபா சேலரி, ஆனால் இங்கே 21,000 தான் நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படின்னா மற்ற பேலன்ஸ் எங்கே அப்படின்னா நமக்கு இங்கே கட் பண்ணிவிடுவாங்க. Contribution to Agniveer corpus fund அப்படின்ட்டு 30% அமௌண்ட் வந்து கட் பண்ணிவிடுவாங்க. இந்த 30% வந்து நம்ம சேலரிலேருந்து கட் பண்ணுவாங்க. அடுத்து அதே ஒரு நமக்கு இங்கே என்ன அமௌண்ட் கட் பண்ணுறாங்களோ அதே மடங்கு ஒரு அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கும். இந்த சேர்த்தி வைக்கிற அமௌண்ட் எல்லாமே வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் அப்போது நமக்கு மொத்தமாக செட்டில்மெண்ட்டு கொடுப்பாங்க. அது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டலாக 10.04 லட்சம் நம்ம 4 வருஷம் முடிச்சுட்டு சேவாநிதி பேக்கேஜ் இதில் இருந்து நமக்கு இந்த மொத்த அமௌண்ட்டை நமக்கு செட்டில் பண்ணி நமக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுப்பாங்க. அடுத்ததாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட், இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து 1.6 கிலோமீட்டர் ரன் இருக்கும். 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்ன்றது ஒரு mile, 1.6 kilometre equal to 1 mile. இந்த ஒரு மைல் வந்து பேட்ச் பேட்சாக பிரித்து தான் நமக்கு ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க.
மொத்தமாக 6 நிமிஷம் 15 செகண்ட்ஸ் டைமு. இதில் வந்து ஃபஸ்ட்டு குரூப் வந்து 5 நிமிஷம் 30 செகண்டில் யாரெல்லாம் ரன்னிங் ஓடி முடிச்சுட்டு வந்து ரீச் ஆகுறாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு குரூப். அடுத்து செகண்ட் குரூப் அந்த 5 நிமிஷம் 31 செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 5 நிமிஷம் 45 செகண்டுக்கு வர்றவங்க செகண்ட் குரூப்பில் எடுப்பாங்க. அடுத்து தேர்ட் குரூப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா 5 நிமிஷம் 46 செகண்ட்லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் தேர்ட் குரூப் எடுப்பாங்க. அடுத்து ஃபோர்த்து பார்த்தோம்னா 6 நிமிஷம் 1 செகண்ட்லேருந்து 6 நிமிஷம் 15 செகண்ட்ஸ் வரைக்கும் எடுப்பாங்க. இப்போது இதில் இந்த டைமிங் இந்த 4 பேட்சுன்றது வந்து கன்ஃபார்ம் இப்படி தான் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது அப்போ அப்போ மாறுபட்டுகிட்டே இருக்கும். அது எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்றது அஃபிஷியல் வெப்சைட் joinindianarmy.comல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த பிடிஎஃபோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக புல்லப்ஸ் வந்து இருக்கும். புல்லப்ஸு 10 எடுக்கணும். 10க்கு 40 மார்க் கொடுப்பாங்க. அதுவே 9 புல்லப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 33 மார்க்கு, 8 எடுத்தீங்க அப்படின்னா 27 மார்க்கு, 7 புல்லப்ஸ் எடுக்கிறீங்கன்னா 21 மார்க் கொடுப்பாங்க. அடுத்ததாக 9 ஃபீட் அதாவது நீளம் தாண்டுறது வந்து 9 அடி கொடுத்துருப்பாங்க. இந்த நீளம் தாண்டுதல், ஜிக்ஸாக் பேலன்ஸ், இது ரெண்டுமே வந்து நம்ம தனியாக ப்ராக்டிஸ் எடுத்து போகணுன்றது கிடையாது. நம்ம நார்மலாகவே நம்ம போய் ட்ரை பண்ணாவே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதில் பாஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக arms and legs should be straight. கை கால் எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஏதாச்சும் பெண்டாக இருக்கிறதோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டவுட் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you friends.